பல ஹீரோக்களை பெரிய ஹீரோவாக்குனது கவுண்டமணி தான். அவர் கவுண்டமணி என் படத்தில் இருக்காருன்னா அந்த படம் வெற்றிக்கு அவர் ஒரு காரணமாக இருப்பார். ஹீரோங்கெல்லாம் டாமினேட் பண்ணி இவர் கால் ஷீட் இருந்தால் தான் ஹீரோங்களே வந்து நடிக்க வருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். நகைச்சுவை கலைஞர், நகைச்சுவை மன்னன், உண்மையிலேயே மக்களால் மறக்க முடியாத ஒரு நகைச்சுவை நடிகர்னா அது கவுண்டமணி தான். அவ்வளோ அற்புதமான ஒரு கலைஞர், இயல்பான கலைஞர், அழட்டிக்காமல் சிரிக்க வைப்பார் எல்லாரையும். அவர் பேசுகிற டைலாக் டெலிவரி இருக்குல்ல, அதுதான் எல்லாரையுமே விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கும். அப்புறம் யோசித்து சிரிக்க வைக்கிற மாதிரி சிந்திக்கிற மாதிரிலாம் ஒரு படங்களில் காமெடி வந்தது. அப்படி பல இதில் பண்ணார். பாரதி ராஜா தான் அவரை வந்து சினிமாவில் அறிமுகப்படுத்தினார் 16 வயதுலேருந்து. இவர் ரஜினியோட படம் முழுக்க வருவார் காமெடியாக. அவர் பரட்டன் வருவார், இவர் கூட கூத்துவாத்தியாராக வருவார். அவர் அதில் தான் அவர் அறிமுகமாகறார். அந்த படத்தில் தான் பாரதி ராஜா தான் கொண்டு வர்றார் அவரை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் பல படங்கள் ஹீரோங்கெல்லாம் டாமினேட் பண்ணி இவர் கால் ஷீட் இருந்தால் தான் ஹீரோங்களே வந்து நடிக்க வருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இயக்குநர்களே ஃபஸ்ட்டு இவரை புக் பண்ணிட்டு தான் மற்ற ஹீரோங்களை புக் பண்ணுவாங்க. அது தயாரிப்பாளரே சார் கவுண்டமணிக்கு முக்கியமாக ஒரு சீன் வச்சுங்க, அதுக்கப்புறம் ஹீரோ யார் வேணால் வச்சுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்தார். அப்படி ஒரு காமெடி, எக்ஸ்ட்ரானரி காமெடி. காமெடி பண்ணுறதுல இவரை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. அது சவரம் சேவிங் பண்ணுவார் அந்த கடையில், முடித்திருத்தவராக நடிச்சிருப்பார். அதில் வந்து இவருக்கு வந்து லாட்ரி டிக்கெட் ஒன்று வாங்கியிருப்பார். அந்த லாட்ரி டிக்கெட் உனக்கு விழுந்துருச்சுன்ட்டு செந்தில் சொல்வார். லாட்ரி டிக்கெட் எவ்வளோனா இது மாதிரி 1 லட்சம் உனக்கு விழுந்துருச்சுன்னு. அப்படியே தேவையில்லை, இனிமேல் நம்ம வந்து இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு உடனே இவர் போய் அந்த அந்த பொட்டியும் அந்த கத்தியும் தூக்கி விசில் அடிச்சிருவார். விசில் அடிச்சுட்டு நேராக வருவார். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் இனிமேல் அந்த வேலை, ஏ வாடா சேவ் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ண முடியாது, என்னுடைய லெவலே வேறு, நான் கோடீஸ்வரனாக போகிறேன், ஆனால் நீங்கள் அதெல்லாம் வந்து என்னை திரும்பி இந்த வேலையெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு தூக்கி போட்டு போயிடுவார். ஏய் உன்னை பைத்தியமாடா, உனக்கு இந்த தொழில் தாண்டா உன்னை காப்பாற்றிங்குது, அந்த தொழிலை விட்டு போகிறேன்னு கேட்பார். அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் சாரி அப்படின்ட்டு போயிடுவார். போய் பார்த்தா தெரியும் அந்த லாட்ரி சீட்டு எங்கே இருக்குன்னு தெரியும், இங்கேயே தொலைச்சிட்டு இருப்பார். இப்படி சிந்திக்கிற மாதிரி 1000 அதிர்ஷ்டங்கள் வந்தாலும் உழைப்பு தான் உன்னை காப்பாற்றும் அப்படிங்கிறத சிந்திக்கிற மாதிரியே ஒன்று சொல்லுவார். அதே அவருடைய படங்களில் ஏன் வீரப்பன்றவர் தான் வசனம் எழுதுவார். அவ்வளோ அற்புதமான வசனங்கள், அதாவது சீர்திருத்த கருத்து, முற்போக்கு கருத்து, கரெக்டாக சமூகத்துக்கான நல்ல கருத்துங்களை தான் அவர். வெறும் காமெடினா சும்மா சிரிச்சுட்டு போகிறதில்ல, சிந்திக்கிற மாதிரி பல படங்களில் அவர் காமெடி பண்ணியிருக்காரு. அதில் செந்தில தேர்த்தி தேர்த்தி அடிக்கிறது தான் செம ஃபேமஸ். அதில் வந்து இந்த கரகாட்டக்காரனில் வந்து ஒரு டைலாக் பேசுவார் செந்தில்.
என்னென்னா அந்த வண்டி தள்ளின்னு வருவாங்க. அப்போ கேட்பார், அண்ணே இந்த வண்டி யாருண்ணே வச்சுருந்தாங்கன்னு கவுண்டமணியை கேட்பார் செந்தில். அவர் சொல்லார், சொப்பன சுந்தரி வச்சுருந்தா அப்படின்னு வருவார். அப்படியாண்ணே சரிண்ணே. இப்போ அந்த சொப்பன சுந்தரி யாருண்ணே வச்சுக்கிறாங்கன்னு கேட்பார். அவ்வளோதான், அவர் படம் முழுக்க தெரிஞ்சுங்க எடுப்பார். அவர் என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்டேன், என்னை பார்த்து அந்த கேள்வி ஏன்டா கேட்டேன், அப்படி ஃபேமஸான ஒரு காமெடி சீன் இது. படம் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சு அந்த படத்தோட ஹிட்டுக்கு இந்த காமெடியெல்லாம் காரணம். பல சீன் அந்த காமெடிங்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இன்னொன்று, பழம் வாங்கிட்டு வர சொல்லுவார். பணம் கொடுத்து போய் பழம் வாங்கிட்டு நான் வாங்கிட்டு வரேன், ரெண்டு பழம் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து ஒரு பழத்தை வாங்கி கொடுப்பார். என்னடா ஒரு பழம், நான் ரெண்டு பழம் வாங்கி சொன்னேன். ஆமாண்ணே அப்படின்னுவார். அந்த பழம் தானே இந்த பழம்னு சொல்லி சொல்லி படம் முழுக்க இவர் கேட்க அந்த பழம் தான் இந்த பழம்னுவார். டேய் உங்கள்கிட்ட என்ன சொன்னார், ரெண்டு பழம் தானே வாங்கி சொன்னேன்னுவார். ஆமாண்ணே அந்த பழம் தானே இந்த பழம். திருப்பி திருப்பி இது சொன்ன உடனே அப்படி ஒரு காமெடி தேட்டரில் எகுறும். அந்த வாழைப்பழ காமெடினே அது ஃபேமஸ். அப்படி காமெடியில் அவ்வளோ அருமையாக இவரே கொஞ்சம் அதை மாற்றி கித்திலாம் பண்ணாருன்னு தான் சொன்னார் கங்கை அமரன். ஏன்னா அவர் தான் அந்த படத்தோட டேரக்டர். வாழைப்பழ காமெடி ஃபேமஸ் ஆனதே அந்த படத்தில். கரகாட்டக்காரன் ஹிட்டுக்கு அதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு காரணம். கரகாட்ட படம் முழுக்க அவர் டாமினேட் பண்ணியிருப்பார். அவ்வளோ அருமையாக காமெடி பண்ணியிருப்பார். அவர் நடித்த அத்தனை படமும் இவரோட காமெடியில் நின்ன படங்கள் தான். பாக்யராஜோட இயக்கத்து முதல் படம் இந்த சூர்யா சித்திரங்கள் ட்ரெய்லராக நடிச்சிருப்பார். அதில் ஒருத்தர் யார் யார் ஜாக்கெட் தைக்க வராங்களோ அவங்கள பார்த்து சொல்லி விட்டுட்டு இருப்பார். இதுதான் அது கூட அந்த ஒரு பையன் இருப்பான், அது காஜாலாம் எடுத்துகிட்டு கூட இருப்பான். பார்த்தா இவன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கடையில் போட்டு பெருசு மண்ணாக வாங்கி சாப்பிட்டோம். இந்த பொண்ணுங்க வரும்போது சைட் அடிப்பார். அந்த சைஸ் சரோசா அப்படி அவர் கூப்பிட்ற ஸ்டைலே அவ்வளோ இதுவாக இருக்கும் இந்த பொண்ணுங்கள்லாம் வரும்போது. அதே மாதிரி பாக்யராஜ் அங்கே வந்து சைட் அடிக்க வருவார். இதெல்லாம் போட்டு அந்த படம் முழுக்க பாக்யராஜ் முழுக்க யூஸ் பண்ணியிருப்பார். கவுண்டமணியை யூஸ் பண்ணி சூரிய சித்திரங்களை பெரிய சப்போர்ட்டாக அவர் இருந்தார். புதிய வார்ப்புகளில் வில்லனாகவே இருப்பார் அவர். அதே மாதிரி காதல் ஓவியத்தில் மெயின் கேரக்டராகவே வருவார். இப்படி பல படங்கள் அவர் நடித்த படங்கள் அத்தனையுமே ஒரு காமெடிக்காக ஒன்ன படங்கள் தான். எக்ஸ்ட்ரானரி காமெடிகள், காமெடி ஸ்பெஷல்னே டிவி இன்றைக்கி பல டிவிங்க அந்த காமெடியெல்லாம் போட்டு இன்றைக்கி அவங்களுக்கு டிஆர்பிலாம் எகுறதுன்னா அவருடைய காமெடி தான். அந்த அளவுக்கு முழுக்க அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர் எல்லா நடிகர் ரஜினியோட நடிச்சிருக்காரு. அது மன்னனில் வந்து இப்போ டிக்கெட் எடுப்பாங்க ரெண்டு பேரும் ஒரு தேட்டரில், ஒரு கம்பெனியில் வேலை செய்வாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போய் விழுந்து விழுந்து சட்டெல்லாம் கிழிச்சின்னு கண்ணாடிலாம் உடச்சின்னு உள்ளே போய் டிக்கெட் எடுத்துருவாங்க. அதை பார்த்தா டிக்கெட் யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க உங்களுக்கு மோதிரம் போடுறேன்னு சொல்லியிருப்பாங்க. பார்த்தா அவர் இப்போ யார்கிட்ட வேலை செய்கிறாங்களோ விஜயசாந்தி முதலாளி, அவங்க தான் மோதிரம் போடுறாங்க. அதை பார்த்தோன்னே இவங்க தப்பிச்சு வருவாங்க, கூப்பிட்டு அவங்க மோதிரம் போட்டு அனுப்புவாங்க. அந்த காமெடிலாம் தேட்டரில் அப்படி ஒரு அமகலம் பண்ணியிருக்கும் அந்த காமெடி. இப்படி இவருடைய காமெடி சீன் ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணியிருப்பார். சிந்திக்கிற மாதிரி காமெடிங்க நிறைய இருக்குது. நிறைய சீர்திருத்த கருத்து சொன்ன காமெடிலாம் நிறைய இருக்குது. அவர் திடீர்னு பல பிரச்சனைகள்லாம் அவர் மேலே விமர்சனம்லாம் வந்தது. என்னென்னா சம்பளம் ஜாஸ்தி கேட்குறாரு அப்படின்னு. அவர் திடீர்னு ஹீரோவை நடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஹீரோ நடித்த உடனே அந்த 49 ஓவா அப்படி ஒரு படத்தில் அவர் நடித்தார்.
அதுக்கு நிறைய சம்பளம் கேட்டார். அந்த கம்பெனி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து கேட்டாங்க, இல்லை இல்லை சம்பளம் எனக்கு அதிகம் கொடுத்தா தான் நடிப்பேன்னு இன்ன வரைக்கும் ஒட்டாரம் பிடிச்சி நிற்கிறாரு. காமெடி பண்ணவே மாட்டேன், நான் ஹீரோவை தான் நடிப்பேன். இல்லைன்னா இன்னும் நிறைய படம் பண்ணியிருக்கணும், நிறைய படம் இன்றைக்கி வெளியே வந்திருக்கும் அவருக்கு கவுண்டமணியோட பட்டியலில். ஆனால் அவர் அதை ஒத்துக்காமலே அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி விட்டார். காரணம் எனக்கு சம்பளம் கொடுத்தார். அதுக்கப்புறம் பல நடிகர்கள் கூட நடிக்கிறதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. அதே மாதிரி சத்யராஜோட பல படங்கள் நடிச்சிருக்கார். சத்யராஜ் அப்படி பாராட்டுவார் அவரை. அவர் என் கூட நடித்தாதான் என் படம் ஹிட்டான படங்கள் அத்தனையுமே அவர் கூட நடிச்சதால் தான் சொல்லுவார். என்னுடைய படங்கள் அத்தனையுமே அவர் முட்டு அதை சொல்லுவாங்க, ஒரு பேனர் கீழே விழாமல் இருக்குன்னா அதுக்கு கட்டைங்க கட்டி முட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி அவர் கவுண்டமணி என் படத்தில் இருக்காருன்னா அந்த படம் வெற்றிக்கு அவர் ஒரு காரணமாக இருப்பார். என் படங்கள் பல படங்கள் அவருடைய காமெடியில் தான் ஓடிச்சு அப்படிங்கிறது வெளிப்படையாகவே சத்யராஜ் சொல்லுவார். அது கமல்ஹாசன் அதே மாதிரி தான். சிங்காரவேலர்லாம் அவர் அவ்வளோ எக்ஸ்ட்ரா நிறைய காமெடி பண்ணியிருப்பார். காமெடி படங்கள் முழுக்க அவரால் நடித்த படம் தான். அதே மாதிரி எல்லா ஹீரோவுமே கவுண்டமணியோடு இணைஞ்சு நடிக்கிறத ரொம்ப விரும்பினாங்க. ஏன்னா மக்கள் அவரை அங்கீகரித்தாங்க, அவரை பெருசாக விரும்பினாங்க, அவர் காமெடியை பெருசாக ஏற்றுக்கிட்டாங்க. படங்கள் பல படங்கள் ஹிட்டானதுக்கு கவுண்டமணி மெயின் காரணமாக இருந்தார். அதனால தான் எல்லா ஹீரோவும் கவுண்டமணி நடித்தாருன்னா நமக்கு ஹிட் ஆகுன்றதால கவுண்டமணியும் கூட சேர்த்துக்குவாங்க. எந்த டைரக்டர் வந்தாலும் எந்த ப்ரொடியூசர் வந்தாலும், சார் கவுண்டமணி நடிக்க வைங்க சார், கால் ஷீட் வாங்கிடுங்க சார், அப்போ நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது சார்னு கூப்பிட்டே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கவுண்டமணி ரொம்ப சிறப்பாக ஒரு ஒரு படத்தோட வெற்றிக்கும் பல ஹீரோக்களை, அதாவது ராமராஜன் பல படங்களுக்கு சொல்லுவாங்க, இளையராஜாவோட இசை தான் காரணம் ராமராஜன் வெற்றிக்குன்னுவாங்க. கவுண்டமணியோட காமெடியும் முக்கிய காரணம். ராமராஜனோட பல படங்கள் அவர் கூட இருந்துலாம் அந்த படங்களை வெற்றி பட வச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் கூட நடித்த சின்ன சின்ன நடிகருக்கெல்லாம் கூட நடிச்சிருக்காரு. அத்தனை பேரோட படங்களை ஹிட்டானதுக்கு கவுண்டமணி தான் காரணம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. கவுண்டமணி செந்திலுங்கிற ஜோடி மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு ஜோடி அது. செந்தில கவுண்டமணி நடித்த ஒரு காட்சி. சைக்கிள் ரிப்பேர் பண்ணுறவர், பெட்ரோமேக்ஸ்லாம் வாடகைக்கு விடுறவர். அப்போது உட்காந்துருப்பார், இவர் நேராக வருவார். நேராக வந்து, அண்ணே எனக்கு அந்த பெட்ரோமேக்ஸ் வாடகைக்கு ஒன்றுண்ணே. உனக்கு எதுக்குடா வாடகைக்கு அப்படின்னுவார். இல்லைண்ணே அங்கே கேட்குறாங்கண்ணே, நீங்கள் வாடகைக்கு கொடுத்தீங்கன்னாக்கா நான் கொண்டு போய் கொடுத்துருவேன். எவ்வளோண்ணே எல்லாம் கேட்குறேன். வாடகைக்கா? டேய் உன்னை நம்பிலாம் அதெல்லாம் கொடுக்க முடியாதா, அது திரும்பி வராது உன்னை நம்பி அப்படின்னு அவர். அதெல்லாம் நான் அடுத்தானே கொடுத்துருவேண்ணே, நீ கொடுண்ணே, எவ்வளோ பைசா சொன்னேன், பணத்தை கரெக்டாக வாங்கிக்கண்ணே, நீ ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, உன் பேர் என்னடா? அவன் சொன்னான் ராமசாமின்னு. டேய் ராமசாமிக்கெல்லாம் நான் லாந்திர கொடுக்கல, பெட்ரோல்ஸ் கொடுக்கல, போடா வெளியே தெத்தி விடுவார். இது மாதிரி சின்ன சின்ன காமெடிகள் பெரிய ஹிட்டார். அதே மாதிரி அவருடைய ஒய்ஃப் வந்து அனுஜா, இவரோட ஒய்ஃப் அனுஜா. இவர் என்ன பண்ணுவார்னா இந்த பொம்பளைங்க குளிக்கிறதெல்லாம் போய் வேடிக்கை பார்ப்பார் கவுண்டமணி. இவர் செந்தில் கூட தான் போவார், ரெண்டு பேரும் தான் பார்ப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு ஓடி வந்து இவங்களை கூட்டின்னு வந்துடுவாருங்க. இவர் பார்த்து ரசிச்சு இது பண்ணியிருப்பார். பார்த்தா அந்த அம்மா வந்து அங்கே குளிச்சுட்டு இருக்கும், அவங்க ஒய்ஃபை தான் குளிக்கும். இவர் ஒய்ஃபுன்னு தெரியாமல் ரசிச்சு கிட்ட போவார். பார்த்தா அவர் திரும்புவா. யாருன்னா இவன் இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து தண்ணியில் குடிக்கிறதுனா ரசிக்கிறாருன்னு போட்டு கொடுத்துருவது செந்தில் தான். அந்த அம்மா அதுக்காக தான் குளிச்சுட்டு இருக்கோம். இவர் வராரா இவர் கையும் களமாக பிடிக்கிறதுக்காக தான். பார்த்த உடனே ஆளு அந்த அம்மா தெரிஞ்சுன்னு வந்து அடிக்கும். ஏன்டா டேய் இதெல்லாமாடா போட்டு கொடுப்பீங்க, நீ எத்தனை வாட்டி என்ன அடிச்சிருக்க, என்னால் அடிக்க முடியல, என்னால் முடிஞ்சது இதான் வர செந்தில். இப்படி பல காமெடிகள் அந்த படத்துங்களில் செந்தில் அவரும் சேர்ந்து எக்ஸ்ட்ரானரி காமெடிகள். ஐயோ பாடி மிதக்குது பாடி மிதக்குதுன்ட்டு எல்லாரும் கத்துவாங்க. செந்தில் வந்து பாடி மிதக்குதுன்னே பாடி மிதக்குதுன்னு ஒரு ஓடி வருவார் கவுண்டமணி. ஓட வந்து எட்டி பார்ப்பார், பார்த்து டமால் குச்சிருவார். உள்ள குச்சி உள்ளே போய் பார்ப்பாங்க. பார்த்தா ஒரு குழந்தைய தூக்கி காப்பாற்றுவார்னு வச்சுங்களேன். காப்பாற்றி மேலே வரும்போது எல்லோரும் கை கொடுப்பாங்க. டேய் இங்கே வாடா, நான் என்னை பிடிச்ச தள்ளந்து யாரா அப்படின்னு கேட்பார். அவர் குச்சி காப்பாற்றலை, தள்ளி விட்டாங்க அவரை. தள்ளுனவர் செந்தில் தான். இப்படி ஒரு சின்ன சின்ன காமெடி. அதே மாதிரி கவுண்டமணி கிட்ட வந்து செந்தில் சொல்லுவார், அண்ணா நான் கண்ணை மூடிக்கிட்டு செய்கிற வேலையை நீ கண்ணை திறந்து செய்யணும்னு. அது என்னடா பெரிய வேலை, எனக்கு தெரியாத வேலை, நீ நாய், நீ செய்யும்போது நான் செய்ய மாட்டேனடா சொல்கிறான்னு. அவர் வந்து கண்ணை மூடின்னு மண்ணை எடுத்து கண்ணில் கொட்டிக்குவார். இதானே என்ன பண்ணணுன்னாரு. இதே மாதிரி நீ கண்ணை திறந்து, டேய் அது எப்பறம் கண்ணை திறந்துன்னு மண்ணை போட முடியும், நீ கண்ணை மூடின்னு போடுவ, நான் கண்ணில் மண்ணை போட்டுக்கணுமா, நாயன் தெத்தின்னு ஓடுவார். இப்படி பல காமெடி செந்தில திருத்தி திருத்தி அடிக்கிறது எக்ஸ்ட்ரானரி காமெடி. அவங்க ரெண்டு பேர் ஜோடி கோல்டு ஜோடி. அது அவங்க நடித்த எல்லா படமும் ஹிட்டு. அப்படி ஒரு ராசி அவர் கவுண்டமணி செந்தில் ஜோடிங்கிறது. கவுண்டமணி அவரோட இணைஞ்சு பல படங்கள் வெற்றி படங்களாக்கினார். பல ஹீரோக்களை பெரிய ஹீரோ ஆக்குனது கவுண்டமணி தான். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு கலைஞர்களோட செய்தியோட உங்களை சந்திக்கிறேன்.